பிரான்சில் வங்கி அட்டை வைத்திருப்பவர்களை குறிவைக்கும் மோசடி குறித்து அதிகாரிகள் மக்களை எச்சரித்துள்ளனர். இந்த அதிநவீன திட்டம் மூலம் தொலைபேசி அல்லது குறுஞ்செய்தி மூலம் குறிவைக்கிறது. இது ஏற்கனவே குறிப்பிடத்தக்க நிதி மோசடியை ஏற்படுத்தியுள்ளது. பொதுமக்களை ஏமாற்ற மோசடியாளர்கள் தங்களை வங்கி ஊழியர்களாக காட்டிக்கொள்கின்றனர். அவர்கள் கணக்கில் சந்தேகத்திற்கிடமான பணப்பரிமாற்றம் கண்டறிந்ததாக வாடிக்கையாளர்களுக்கு தெரிவித்து குழப்பத்தை ஏற்படுத்துகின்றனர். இதனை அடிப்படையாக கொண்டு ஆன்லைன் பரிவர்த்தனைகள் சரிபார்க்க அல்லது மோசடி இணைப்புகளை அழுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றனர். மோசடியாளர்கள் தங்கள் அணுகுமுறையை நம்பகரமானதாக மாற்றுவதற்காக வங்கி அட்டையை பெற பாதிக்கப்பட்டவரின் வீட்டிற்கு ஒரு தபால் அனுப்பப்படும் என்று அவர்கள் அறிவிக்கின்றார்கள். மோசடி செய்பவர் பாதிக்கப்பட்டவரின் வங்கி அட்டையை சேகரிப்பதற்கு முன்பு தங்கள் வங்கி அட்டையின் பின் இலக்கத்தை வழங்க வேண்டும் எனவும் கோருகின்றனர். அதற்கமைய மோசடியாளர்கள் உண்மையான வங்கி அதிகாரிகள் என நம்பி அந்த இலக்கத்தை வழங்கிய பின்னர் இணைப்பையும் அழுத்தி பணத்தை சில நிமிடங்களுக்குள் இழந்து விடுவதாக தெரிய வந்துள்ளது. வங்கிகள் தங்கள் வாடிக்கையாளர்களை தங்கள் ரகசிய குறியீடுகளை தெரிவிக்கவோ அல்லது தங்கள் வங்கி அட்டையை மூன்றாம் தரப்பினரிடம் கொடுக்கவோ ஒருபோதும் கேட்பதில்லை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் என போலீசார் எச்சரித்துள்ளனர். வங்கி தகவலை தொலைபேசி மூலமாகவோ அல்லது குறுஞ்செய்தி மூலமாகவோ ஒருபோதும் கொடுக்கக்கூடாது. ஒரு மோசடி செய்பவர் உங்களை தொடர்பு கொண்டால் உரையாடலை விரைவில் முடிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.